சின்ன சங்கரன் கோவிலில் அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சின்ன சங்கரன் கோவில் என்று அழைக்கப்படும் அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி மற்றும் மணிமுத்தாறு நதி சங்கமிக்கும் பகுதியில் வடக்கு நோக்கி பாயும் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பனிரெண்டு தினங்கள் வெகு சிறப்பாக காலை மற்றும் மாலை வேளையில் கோமதி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக ஆடி தபசு திருவிழா நேற்று தினம் நடைபெற்றது. இதற்காக அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு மூலஸ்தான சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள், தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து நண்பகலில் திருக்கோவிலின் அபிஷேக மண்டபத்தில் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோமதி அம்பாள் தவக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஆடி தபசு நிகழ்வாக முதலில் மாலையில் சுவாமி சங்கரன் நாராயணராக எழுந்தருளி தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்வும் புது வஸ்திரங்கள் சாற்றி பஞ்சமுக தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. முதல் காட்சியாக அரியும் சிவனும் ஒன்று என்றும் தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காகவும் அம்பாளுக்கு உலக மக்களுக்காகவும் சங்கரநாராயணராக காட்சி கொடுக்கும் ஆடி தபசு நிகழ்வு நடைபெற்றது. அம்பாள் மீண்டும் தவம் இருக்க இரண்டாம் முறையாக சுவாமி இடப வாகனத்தில் எழுந்தருளி அம்பாளுக்கு சங்கரலிங்க சுவாமியாக காட்சி கொடுக்கும் இரண்டாம் தவசு காட்சி நடைபெற்றது. தன் தவசினால் தன் மணவாளனை கண்ட அம்பிகையும் மகிழ்ச்சியுடன் சுவாமியும் கோவிலுக்கு எழுந்தருளினர். விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகபடிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.